நட்பு. இப்படியும் ஒரு நண்பன்! ராம், ரவி என இரு நண்பர்கள். இருவரும் சிறு வயது முதலே நெருங்கிய நண்பர்கள். இருபது வருடங்களாக பக்கத்து பக்கத்து வீடு. பள்ளி முதல் கல்லூரி வரை ஒன்றாக படித்து வந்தனர். ரவிக்கு யாருமில்லை. அவன் சிறு வயதில் ஒரு விபத்தில் அவன் குடும்பத்தினர் இறைவனடி சேர்ந்தனர். ரவி மட்டும் தப்பித்தான். ராமின் குடும்பத்தை தன் குடும்பமாக நினைத்து வாழ்ந்து வந்தான். கடைசி வரை உடன் இருப்பதாக இருவரும் தங்களுக்குள்ளே சத்தியம் செய்து கொண்டனர். எந்த நேரமும் ஒன்றாக சுற்றுவார்கள். எல்லா செயல்களையும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து முடிப்பர். ஒருவருக்கு பிரச்னை வந்தால் அதை தன் பிரச்னை போல முன்னின்று எதிர்கொள்வார் மற்றொருவர். இவர்களின் நட்பைக் கண்டு வியந்து போகாதோர் அந்த ஊரில் இல்லை. இருவருமே தங்களின் நட்பைக் கண்டு பெருமிதம் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் தான் அவர்களின் வீட்டிற்கு அருகே குடி வந்தான் ஆகாஷ். இவர்களின் நட்பைக் கண்டு அவனும் வியந்தான். தன்னையும் அவர்களுள் ஒரு நண்பனாக சேர்த்துக் கொள்ளும்படி கேட்டான். ஆரம்பத்தில் இரு நண்பர்களும் சற்று தயங்கினாலும் தங்கள் நட்பின் மீது உள்ள நம்பிக்கையால் ஆகாஷின் நட்பு அவர்களின் உறவுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என நம்பினர். ஆகாஷும் அவர்கள் பயின்ற அதே கல்லூரியில் சேர்ந்தான். மூவரும் நல்ல நண்பர்களாகினார்கள். வருடங்கள் ஓடின. ஒரு நாள் சின்ன வேலையாக ராமும் ரவியும் பக்கத்து ஊர் வரை காரில் சென்றனர். கனமழை பெய்து கொண்டிருந்தது. ராம் கார் ஓட்டிக் கொண்டிருந்தான். ரவி அவன் அருகில் அமர்ந்து கொண்டு இருவரும் பேசிக் கொண்டே வந்தனர். திடீரென அவர்களின் இடது பக்கம் வெளிச்சம். கண் இமைக்கும் நேரத்தில் அவர்களை பலமாக மோதித் தள்ளியது ஒரு லாரி. இருவரும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பதறி அடித்துக் கொண்டு அவர்களை காண ஓடி வந்தான் ஆகாஷ். அடுத்த நாள் காலை ராம் கண் விழித்தான். கையிலும் முகத்திலும் பலத்த காயம். தன் நண்பனுக்கு என்ன ஆனதோ என தேடிச் சென்றான். ரவிக்கு காயங்கள் குறைவு. ஆனால் கண் பார்வை பறிபோகிய நிலையில் இருந்தான். ராமிற்கு மிகுந்த வருத்தம். எனினும் உயிர் பிழைத்ததை எண்ணி மகிழ்ந்தான். ரவியை உடனிருந்து கவனித்துக் கொண்டான். வருடங்கள் ஓடியது. ராம் முன்னர் ரவியுடன் அதிக நேரம் செலவிட்டதைப் போல இப்பொழுது இல்லை. அவனுக்காக அனுதாபப்பட்டு உதவிய காலம் மாறிப்போனது. ராம் தனது வேலைகளில் அதிக கவனம் செலுத்தினான். ஆகாஷுடன் வெளியே சுற்றினான். ரவியை வாரம் ஒரு முறை வந்து கவனித்துக் கொண்டான். வாரம் மாதமானது. மாதம் ஒரு முறை ரவியுடன் பேசினான். இது ரவியின் மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. தனக்கென்று இருந்த ஒரு உறவும் முடியும் நிலையை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. இந்த வருத்தத்தால் சரியாக உண்ணாமல் கவனிக்க யாருமின்றி நோய்வாய்ப்பட்டு இறந்தான். ரவியின் இறப்பு ராமிற்கு சிறிய வேதனை அளித்தாலும் முன்னர் இருந்தது போல நெருக்கமில்லை. அவன் கண் பார்வை இழந்ததும் அவனிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிச் சென்றவன் இன்று முன்னாள் நண்பன் என பேருக்கு இறப்பில் கலந்து கொண்டான். ரவியின் இறப்பிற்கு பெரியவர் ஒருவர் வந்திருந்தார். கூட்டத்தில் யாரையோ தேடிக் கொண்டிருந்தார். நேராக ஆகாஷிடம் வந்து நீதான் ரவியின் நண்பன் ராம் என்பவனா?
ஆகாஷ் இல்லை சார், அதோ அவன் தான் ராம் என ராமை கை காட்டினான். நேராக ராமை நோக்கி நடந்த பெரியவர் நீதானே ராம்? ராம் ஆமாம் சார். பெரியவர் இந்த கடிதம் உனக்கு ரவி எழுதியது. அவன் இறக்கும் போது உன்னிடம் தரக்கூறினான். ஆனால் இவ்வளவு விரைவாக அவன் இறப்பான் என நான் நினைக்கவில்லை என கண்களின் ஓரம் வடிந்த நீரை துடைத்தபடி சென்றார். வியப்போடு கடிதத்தை பிரித்து படித்தான். நண்பா, உன் நட்பின் அரவணைப்பில் வளர்ந்த எனக்கு தாய் தந்தை இல்லை என்ற ஏக்கத்தை போக்கியவன் நீ. உனக்கும் நம் குடும்பத்தினருக்கும் என் வாழ்நாள் முழுவதும் நான் கடமைப்பட்டுள்ளேன். நம் நட்பிற்கு என் நன்றியை காட்டும் நேரம் இது என உணர்கிறேன். விபத்தால் உன் கண் பார்வை நீ இழந்தது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. வாழ்க்கை முழுவதும் நீ கஷ்டப்படுவதை என்னால் காண இயலாது. அதனால் உன்னை கேட்காமல் ஒரு முடிவு எடுத்துவிட்டேன். இதை உன்னிடம் கூறினால் நீ வருத்தப்படுவாய். எனவே என் இறப்பிற்கு பின் இதை நீ அறிந்து கொள்கிறாய். என் கண் பார்வை போகப் போவதை எண்ணி எனக்கு வருத்தமில்லை. என் நண்பன் நீ இருக்கிறாய். நான் கடைசி வரை உன்னுடன் இருப்பேன் என்ற சத்தியத்தை நிறைவேற்றி விட்டேன். நான் இறந்தாலும் என் கண்கள் மூலமாக உன்னுடன் என்றும் இருப்பேன். கண்களில் நீர் வழிய இறந்த தன் நண்பனை கட்டி அணைத்தபடி கதறி அழுதான் ராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.